இங்கே பாருங்கள், இது எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்றது பாருங்கள், எவ்வளோ வேலைப்பாடுகள் பண்ணியிருக்காங்கன்றது பாருங்கள். அதுவும் இல்லாமல் இந்த ட்ரௌசரில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ கோடு கோடாக போட்ட மாதிரி டிசைன்ஸ் இருக்குது. இந்த காம்பினேஷன் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்றது பிரம்மாண்டமாக இருக்குங்க. அந்தளவுக்கு கிட்ஸ்க்கு அப்படின்னாவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பொம்மைங்களுக்கு போடுற மாதிரி அவ்வளோ அழகழகான துணிகள் வந்து நம்ம தயாரிச்சிட்ருக்கோம். நான் உங்களுக்கு சேலஞ்ச் பண்ணுறேங்க, நம்ம கிட்ட இருக்கிற மாதிரி வெரைட்டிஸ் வந்து இங்கே Surat லன்னு கிடையாது, எங்கேயுமே கிடைக்காது. அந்த நான் உங்களுக்கு சேலஞ்சே பண்ணுறேன். அந்த அளவுக்கு வெரைட்டிஸ் நம்மக்கிட்ட வந்து கிட்ஸுக்காகவே மட்டுமே இருக்குது. அவ்வளோ வெரைட்டிஸ் நம்மக்கிட்ட இருக்குது, கலர்ஸ் இருக்குது, ரொம்ப ரொம்ப க்யூட்டான ஒரு ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பாருங்கள், என்ன மாதிரி உங்களுக்கு வருதோ அது உடனே நம்ம பிரிண்ட் பண்ணி பண்ணிவிடுவோம்.
ஹாய் வியூவர்ஸ், இப்போ என் கூட இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அஜ்மீரா ஃபேஷன்லேருந்து அஜய் சார் இருக்கார். சார், இன்றைக்கி நம்ம வந்து என்னென்ன வெரைட்டிஸ் என்னென்னலாம் பார்க்க போகிறோம் அப்படின்றது வியூவர்ஸ்க்கு கொஞ்சம் சொல்லுங்களேன் சார்.
இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு எல்லாத்துக்கும் வணக்கம், வியூவர்ஸ் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப வணக்கம். கிட்ஸ் வேர் அப்படின்னாவே கிட்ஸ் அப்படின்னாவே பிரம்மாண்டம் தாங்க. கிட்ஸுக்கு நம்ம துணி எடுத்து கொடுக்குறது வந்து எல்லாத்துக்கும் ஒரு பிடிச்ச விஷயமாகவே இருக்கும். ஸோ அந்த கிட்ஸ் வேரை பற்றி தான் நம்ம இன்றைக்கி அஜ்மீரா ஃபேஷனில் பார்க்க போகிறோம். பாருங்கள், எவ்வளோ கலர்ஸ் எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது அப்படின்றது நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதாவது கிட்ஸ் வேரை பொறுத்த வரைக்கும் பார்த்துக்கிட்டிங்கன்னா நியூ பார்ன் பேபிலேருந்து, அதாவது ஜீரோ சைஸ்லேருந்து பதினாறு வயசு வரைக்கும் இருக்கிறவங்க எல்லாருமே கிட்ஸ் தான். ஸோ அவங்களுக்கு தேவையான ட்ரெஸ்கள், கலர்ஃபுல்லான ட்ரெஸ்கள் எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது.
சார், கிட்ஸ் வேரோட ட்ரெஸ்லாம் என்ன ரேஞ்சில் ஸ்டார்ட் ஆகுது?
கிட்ஸ் வேரோட ரேஞ்செலாம் ஸ்டார்ட் ஆகுறது பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு முப்பத்தஞ்சு ரூபாலேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அப்போ இருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ப்ரைஸ்லேருந்து உங்களுக்கு எல்லா வெரைட்டிஸும் கிடைக்கும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங் நம்ம பண்ணுறதுனால தான் இந்த ப்ரைஸ் பாயிண்ட்டில் உங்களுக்கு கிடைக்கிது. அதாவது வேறு எங்கேயுமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. இது வந்து அஜ்மீராவில் மட்டுமே மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுனால தான் உங்களுக்கு முப்பத்தஞ்சு ரூபாலேருந்து கிடைக்குது.
சார், கிட்ஸ் வேர்க்கு இருக்கிற எல்லா கலெக்ஷன்ஸும் எல்லா வெரைட்டிஸும் பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். அதாவது பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து லைக் பண்ணி போடுற மாதிரி இருக்குது இல்லைங்களா? ஸோ அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொன்னீங்கன்னா எல்லாத்துக்கும் வியூவர்ஸ்க்கும் ரொம்ப ஈஸியாக புரியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சொல்கிறேன் நான். அதாவது எல்லாமே இருக்குது, எல்லா வெரைட்டிஸும் இருக்குது, எல்லா கலெக்ஷன்ஸும் இருக்குது, எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கும்.
அந்த மாதிரி கொஞ்சம் ஈஸியாக சொல்லுங்கள் சார். என்ன மாதிரி ஸ்டார்டிங்கில் இருக்குது, என்ன ரேஞ்சில் இருக்கும் அப்படின்றதெல்லாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக டீட்டெயிலாக சொல்கிறேன் பாருங்கள். இந்த ஃபஸ்ட்டு இது இது பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், எவ்வளோ குட்டியாக இருந்தாலும் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்றது பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து நியூ பார்ன் பேபிக்கெல்லாம் போடுற மாதிரி இருக்கும். ஸோ அவங்களுக்கு வெரைட்டிஸு, அவங்களுக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா டிசைன்ஸு, அது ரொம்ப சாஃப்டான காட்டன் மெட்டீரியலில் உங்களுக்கு இருக்கிறதுனால ஸ்கின்னுக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் வராது, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அந்த மாதிரி சாஃப்டாக தான் நம்ம வந்து குழந்தைங்களுக்கு எப்பவுமே கொடுக்கணும் அப்படின்றது வந்து கண்டிப்பாக தெளிவாக இருக்கணும் அதில். ஏன்னா குழந்தைங்களோட ஸ்கின் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். ஸோ அவங்க மேலே படுற துணியும் வந்து சாஃப்டாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். கேப்பு, ட்ரௌசரு, அது பார்த்திங்கன்னா ஒரு t shirt டும் ஒரு கிடைக்கும்.
அதே மாதிரி கலர்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதில் காலர் t shirt உங்களுக்கு கிடைக்கும். பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது அப்படின்றது. ஸோ இந்த மாதிரி பீசஸ்லாம் உங்களுக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நம்ம அஜ்மீராலேயே நம்ம வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுனால தான் இந்த ப்ரைஸில் கிடைக்கும். நான் உங்களுக்கு சேலஞ்ச் பண்ணுறேன், வெளியே வந்து இந்த ப்ரைஸில் இந்த மாதிரி கிடைக்கும் அப்படின்னு நம்பிடாதீங்க, எங்கேயுமே கிடைக்காது. இது வந்து நம்ம இங்கே மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுனால தான் இந்த ப்ரைஸ் பாயிண்ட்டில் உங்களுக்கு கிடைக்கும். இவ்வளோ அழகான வெரைட்டிஸ் கிடைக்கும். அந்த பாண்டா பொம்மை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்றது. குழந்தைங்க வந்து இந்த மாதிரி கொடுத்தோம் அப்படின்னா லைக் பண்ணி போடுவாங்க. ஸோ இதுவும் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நியூ பார்ன் பேபி அவங்களுக்கு அந்த மாதிரி குட்டி குட்டி குழந்தைங்களுக்குலாம் வந்து நல்ல நல்ல அழகான டிசைன்ஸில் நம்ம அஜ்மீரால கிடைக்கும். இதுவும் வந்து நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி கிட்ஸ் வேர்லாம் வந்து நிறைய பேர் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நியூ பார்ன் நிறைய கடையெல்லாம் கூட வச்சுருந்துருக்காங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி வெறும் நியூ குழந்தைங்களுக்கு மட்டுமே இருக்கிற வெரைட்டிஸ் தான் இதெல்லாம். <laughs> கண்டிப்பாக பாருங்கள் எவ்வளோ பிரமாதமாக இருக்குது அப்படின்றது பாருங்கள். குழந்தைங்களுக்கு நம்ம ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறோம், கிஃப்டிங் ஆப்ஷன் கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் எல்லா இடத்துலையும் நீங்கள் போய் கேட்டு பாருங்கள். எல்லா இடத்துலையும் இந்த Surat லேயே கூட பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த ப்ரைஸ் பாயிண்ட்லேயும் இந்த கலெக்ஷன்ஸும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. நான் உங்களுக்கு சேலஞ்ச் பண்ணிக்கிறேன், பெட் பண்ணிக்கிறேன் நான். கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. இந்த ப்ரைஸில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் கிடையாது. ஏன் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நம்மளே மேனுஃபேக்சரிங் பண்ணி உங்களுக்கு வந்து நம்ம பண்ணி கொடுக்குறதுனால மட்டும்தான் இந்த ப்ரைஸ் பாயிண்டில் கிடைக்கிது. ஒன்று நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா Surat த்தில் இருக்கிற மார்க்கெட்டில் நிறைய பேர் கிட்ஸ் வேர் மேனுஃபேக்சரிங் பண்ணாங்கன்னா இந்த ப்ரைஸ் பாயிண்டில் கிடைக்கும். இல்லை அஜ்மீராவில் மட்டும்தான் நம்ம இதை வந்து பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்றதுனால தேர்ட்டி ஃபைவ்லேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. இந்த ப்ரைஸ் பாயிண்டில் கிடைக்கிறதுக்கு வந்து வெளியே வாய்ப்பே கிடையாது. அந்த அளவுக்கு நான் வந்து கேரண்டியாக நான் சொல்லுவேன். ஏன்னா எப்போவுமே பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ப்ரைஸ் பாயிண்டில் நீங்கள் தமிழ்நாட்டிலலாம் போய் பார்த்தீங்கன்னா எதுவுமே வாய்ப்பே கிடையாது. குழந்தைங்களுக்கு தான் இருக்கலே பயங்கர காஸ்ட்லியாக வச்சு வித்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கிறது வந்து நம்ம மாற்றணும் அப்படின்றது தான். ஸோ இங்கே வந்து பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரைட்டான இடம் அப்படின்னே சொல்லலாம். கண்டிப்பாக அதாவது பார்த்திங்கன்னா இந்த ப்ரைஸ் பாயிண்டில் கொடுக்குறதுக்கு எங்களுக்கு எப்படி கட்டுப்படி ஆகுது, எப்படி மார்ஜின் ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளே மேனுஃபேக்சரிங் பண்ணுறது மட்டும்தான். ஸோ அது ஒன்று தான், வேறு எதுவுமே கிடையாது. நம்மளே மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம், நிறைய வெரைட்டிஸ் பண்ணுறோம், அங்கேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறோம், ஏகப்பட்ட இடத்துக்கு அனுப்பிச்சி விடுறோம். ஸோ நீங்கள் கொரியர் சார்ஜ் கொடுத்து நீங்கள் வீட்டில் உட்காந்த மாதிரி ஆர்டர் பண்ணுறீங்க. வெரைட்டிஸ் பிடிச்சிருக்கா நீங்கள் ஆர்டர் பண்ணுறீங்களா, உங்கள் கையில் வந்து சரக்கு கிடைக்குதா, சரக்கு கிடச்சதுன்னா போதும். அது இல்லையா உங்களுக்கு வந்து ஏதாவது திருடன் திருடிட்டு போயிட்டானா, இல்லை ட்ரக் ஆக்சிடென்ட் ஆகிடுச்சா, எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் சரி நாங்கள் வந்து பார்த்துப்போம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற ட்ரெஸ் எல்லாமே பாருங்கள் எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது கிட்ஸ்க்கு அப்படின்றது. ஸோ இந்த மாதிரி ஒரு அழகான குழந்தைங்களோட துணியை யாருமே வேணான்னு சொல்ல மாட்டாங்க. இந்த ப்ரைஸ் பாயிண்டில் கிடைக்குது அப்படிங்கும்போது நிறைய வெரைட்டிஸ் எடுத்து குழந்தைங்களுக்கு போட்டு பார்ப்பாங்க. இங்கே பாருங்களேன் எவ்வளோ வேலைப்பாடுகள் பண்ணியிருக்காங்கன்றது பாருங்கள். ஸோ நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணுறது வந்து எல்லாமே பார்த்து குழந்தைங்களுக்கு தானே அப்படின்னு பண்ணாமல் ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து நம்ம அழகாக பண்ணுறோம். குவாலிட்டி குவான்டிட்டி எல்லாமே பெட்டராக இருக்கணும், பெஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்றத நம்மளோட அஜ்மீரோ ஃபேஷனோட குறிக்கோளாகவே இருக்குது. எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ்லாம் உங்களுக்கு நிறைய காசு இருக்கும். எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு பாருங்கள். இந்த ரெட் கலராக இருக்கட்டும், இந்த பிளாக் கலராக இருக்கட்டும், ப்ளூ கலராக இருக்கட்டும். இந்த இதில் டிசைன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைப்ஸ் டிசைன்ஸு, செக் டிசைன்ஸ்லாம் உங்களுக்கு வந்து குழந்தைங்களுக்கே நம்ம போட்டு கொடுக்குறோம். பாருங்கள், நல்லா எலாஸ்டிக் வச்சு உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அதில் பாக்கெட்டும் இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு பிரம்மாண்டமானது மட்டும்தான் நம்ம எப்போவுமே நம்ம கொடுக்குறோம். நல்ல ப்ரைஸ் பாயிண்ட்லேயும் கொடுக்குறோம், நல்ல மேனுஃபேக்சர் பண்ணியும் கொடுக்குறோம். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் பிடிக்கும். அது கேர்ளுக்கு, அதாவது பேபி கேர்ளாக இருக்கட்டும், பாயாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே பிடிச்ச மாதிரி நம்ம இங்கே மேனுஃபேக்சரிங் பண்ணி நம்ம சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. இப்போவே ஸ்டார்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட பிஸ்னஸ் டைமிங் வந்து சீக்கிரமாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்க அப்படின்னா நல்ல நிறைய லாபங்கள் பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்றது பாருங்கள். இந்த மாதிரி ஆமாம் கண்டிப்பாக இது பாருங்கள், குழந்தைங்களுக்குன்னு பு பிடிச்ச மாதிரி அப்படியே அழகழகான ட்ரெஸ்ஸுகள், நிறைய துணிகள், நிறைய வெரைட்டிஸ். குழந்தைங்களுக்கு தாங்க ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வருது, ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வருது. அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்குன்னா அதுக்கப்புறம் தான் பெரியவங்களுக்கே தைக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து குழந்தைங்களுக்கு வந்து அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது. அழகழகாக போட்டு பார்க்கலான்னு வைங்களேன். அதுவும் நல்ல ப்ரைஸ் பாயிண்ட்லேயே இருந்துச்சுன்னா தான் மக்கள் வாங்குவாங்க. ஸோ பிஸ்னஸ் நம்ம பண்ணுறோம் அப்படின்னாலும் அநியாயத்துக்கு நம்ம ரேட் சொல்லவே கூடாது. ஸோ அதனால தான் நம்ம வந்து கரெக்டான ஒரு ரேஞ்சில் சொல்லணும். ஏன்னா குழந்தைங்கள் வந்து பார்த்திங்கன்னா வளர்ந்துக்கிட்டே போவாங்க. அவங்க திடீர்னு பெருசாயிடுவாங்க, குட்டியாக இருப்பாங்க, பெருசாகிடுவாங்க. ஸோ அதனால நம்ம அதுக்கு நிறைய காசு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கும் நமக்கு பெருசாக விருப்பம் இருக்காது. அதனால நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டான ப்ரைஸில் நம்ம ஸ்டார்ட் பண்ணோம் குழந்தைங்களுக்கு அப்படின்னா எல்லா மக்களும் எல்லா கஸ்டமர்ஸ்க்கும் ரொம்ப பிடிச்ச மாதிரியே இருக்கும். அவங்க வந்து நம்ம லைக் பண்ணி வாங்குவாங்க. ஸோ பாருங்கள், full hand T-shirts, full ஸ்லீவில் கேர்ள்ஸ்க்கு, பாய்ஸ்க்கு எல்லாத்துக்குமே இருக்குது. அது குழந்தைங்க நியூ பார்ன் பேபிக்கு இப்போ இன்றைக்கி இருக்கிற ட்ரெண்டு என்னென்ன போயிட்டுருக்கு அப்படின்றத பார்த்து நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பிரிண்ட் பண்ணிடுறோம். அதுக்கு தகுந்த மாதிரி மிஷினரிஸ்லாம் வச்சு நம்ம மேனுஃபேக்சரிங்கும் பண்ணிடுறோம். ஸோ கேர்ள் பேபியாக இருக்கட்டும், பாய் பேபியாக இருக்கட்டும், அது பாருங்கள் கேர்ள் பேபிக்கெலாம் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்களேன். செம்ம க்யூட். இதெல்லாம் க்யூட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு போட்டு விட்டோம் அப்படின்னாவே அவ்வளோ அழகாக இருப்பாங்க. இது பாருங்கள், டிஷர்ட்ஸு மேலே வந்து பின்னஃபார்ம் மாதிரி போட்டு. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து இப்போ பெரியவங்களும் போடுறாங்க, ஆனால் குழந்தைங்களுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். இது பாருங்கள், இது கேர்ள் பேபிக்கு சிங்கிள் பீஸ் அப்படியே போடுற மாதிரி முன்னாடி பிரிண்டட் ரோஸு, எந்த ஃப்ளவர் வேணுமோ அந்த ஃப்ளவரில் இருக்கிற மாதிரி இருக்கும். எல்லோ, க்ரீன், அந்த ரெட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு கலர் போயிருன்ற பயமும் உங்களுக்கு வேண்டவே வேண்டாம். ஏன்னா எல்லாமே ப்ராப்பராக உங்களுக்கு பிரிண்ட் ஆகி வந்திருக்கும். ஸோ என்னடா இந்த ப்ரைஸ் கிடைக்குதே, கலர் போயிருமே, ஸ்கின்னுக்கு ரேஷஸ் வந்துருமே அப்படின்ற பயமும் உங்களுக்கு இருக்கவே இருக்காது. எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குங்க. எல்லா குழந்தைங்களுக்குன்ற போது நாங்கள் இன்னும் பார்த்து பார்த்து மேனுஃபேக்சரிங் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம எப்போவுமே மேனுஃபேக்சரிங் பண்ணுறது. அதே மாதிரி பாருங்கள், இதுவும் பாருங்கள், சூப்பர் ட்ரெஸ்ஸுங்க. இதெல்லாம் ரொம்பவே அருமையாக இருக்கும். பார்க்குறதுக்கே கண்குள்ளா காட்சி மாதிரி இருக்குது. நெட்டு நெட்டுக்குள்ளார பார்த்தீங்கன்னா பிரிண்ட் போட்டிருக்கும். ஸோ அந்த மாதிரி டிசைன்ஸ்.
இது வந்து பட்டர்ஃப்ளை டிசைன்ஸ் இது ஃபுல்லாகவே. இது இங்கே பார்த்துக்கிட்டிங்கன்னா இதுவும் வந்து பாருங்கள் shirts இந்த மாதிரி கேர்ள்ஸ்க்கெலாம் இப்போ வந்து வெரைட்டிஸில் போடுறாங்க. பெரியவங்களே இந்த மாதிரி யூஸ் பண்ணுறாங்க, சின்னவங்களுக்கும் அதே மாதிரி நம்ம தயாரிச்சிடுறோம். T shirts, full sleeves, collared, without collar, neck, round neck, எந்த மாதிரி வேணும்னு கேட்குறீங்களோ அந்த மாதிரி நம்ம வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணிடுவோம். இங்கே பாருங்கள், இதுவும் பிரம்மாண்டமாக இருக்கும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா பத்து வயசு, பதினோரு வயசு, பன்னெண்டு வயசு அப்படியே இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். ஸோ நியூ பார்ன்லேருந்து நம்மக்கிட்ட எல்லாருக்குமே இருக்குது. நியூ பார்ன் பேபிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே இருக்குது. கிட்ஸ் வேர் செக்ஷனில் பார்த்துக்கிட்டிங்கன்னா இல்லாததே கிடையாது. பசங்களுக்கும் சரி, பொண்ணுங்களுக்கும் சரி, குழந்தைங்களுக்கும் சரி, கிட்ஸ்க்கும் சரி, எல்லாத்துக்குமே இருக்குது உங்களுக்கு. பாருங்கள், நல்ல மெட்டீரியல். இதெல்லாம் வின்டர் டைமில் போட்டோம் அப்படின்னா குளிர்காலத்தில் போட வேண்டிய ட்ரெஸ் இதெல்லாமே எல்லாம் பாருங்கள், ப்ராப்பராக உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட, ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இம்மீடியட்டாக ஸ்டார்ட் பண்ணலாம். கீழே ஒரு நம்பர் தெரியுது பார்த்தீங்களா, அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா போதும், எங்கள் ஆட்கள் உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. வெரைட்டிஸ் கேட்டிங்கன்னா ஃபோட்டோஸ் அனுப்புவாங்க. அனுப்பிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து வாங்கி பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலாம். ரொம்ப ஈஸியான மெத்தட். அஜ்மீரா ஃபேஷனில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட பேர் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. கிட்ஸுக்கு கூட பார்த்துக்கிட்டிங்கன்னா பாக்ஸ் பேக்கிங்கில் வரும். ஒன்று ரெண்டு உள்ளே பாருங்கள், நீட்டாக பாக்ஸ் பேக்கிங்கில் தான் வரும். அவங்களுக்கும் வந்து நல்லாயிருக்கும். ஸோ டெனிம் டெனிம் கூட வந்து பார்த்திங்கன்னா டிஷர்ட்ஸு இது பாருங்கள், இந்த மிலிட்ரி டிசைன்ஸில் பெரியவங்களாக போடுற மாதிரி குழந்தைங்களுக்கு நல்ல ஃபேப்ரிக், உங்களுக்கு நல்ல ஃபேப்ரிக்கில் தான் வரும், நல்ல மெட்டீரியலில் தான் வரும். ஏன்னா குழந்தைங்களோட ஸ்கின் பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப சாஃப்ட். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு டெனிமில் இருக்கும். டெனிம் வித்து இந்த shirts ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ஆமாங்க பாருங்கள், டெனிமும் இந்த shirts வந்து நல்ல காம்பினேஷனு. கிட்ஸுக்கு வந்து ரொம்ப ரொம்ப இதுவும் பாருங்கள், கிராண்ட் ஃபங்க்ஷனுக்கெலாம் போகும்போது குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி போட்டு விட்டோம் அப்படின்னா ரொம்ப லைக் பண்ணுவாங்க. ரொம்பவே பிரமாதமாகவும் இருக்கும். ஸோ பெரிய பேண்ட் கூட இருக்குது, அது கூட பெல்ட் உங்களுக்கு வருது பாருங்கள். ஸோ குழந்தைங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அந்த மாதிரி நல்ல ஃபேப்ரிக்கில் நல்ல மெட்டீரியலில் உங்களுக்கு வந்து நம்ம தயாரித்து கொடுக்குறோம். ஸோ பிஸ்னஸ் பண்ணுறதா இருக்கிறவங்க, கிட்ஸ் வேர் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு ரைட் டைம் அப்படின்னே சொல்லலாம். பாருங்கள், ஃபேடட் ஜீன், ஃபேடட் டெனிம் அதெல்லாமே குழந்தைங்களுக்கும் அது மாதிரியே வருது. வித் பெல்ட்டோடு உங்களுக்கு வரும். ஸோ இதெல்லாம் ப்ரைஸ் ரேஞ்சும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரீசனபுளான ப்ரைஸாக தான் இருக்கும். ஆமாம், எல்லாமே பாருங்கள், குழந்தைங்களுக்கு அப்படிங்கும்போது நம்ம ரீசனபிளான ப்ரைஸ் கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப லைக் பண்ணி வாங்குவாங்க. அதே மாதிரியே பார்த்திங்கன்னா எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்க. நீங்கள் வந்து வீட்டில் உட்காந்து ஆர்டர் பண்ணால் போதும், உங்களுக்கு உங்களுக்கு சரக்கு கையில் கிடைச்சதுக்கப்புறம் நீங்கள் பேமெண்ட்டை பற்றி நீங்கள் சொல்லலாம். மூணு நாள் விஷயம் விதமாக நீங்கள் பேமெண்ட் பண்ணலாம், ஆன்லைன் பேமெண்ட் பண்ணலாம், செக்கில் நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல விஷயமா இருக்கும். அதே மாதிரியே பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் கம்மியான காசில் நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க. பெருசாக நீங்கள் போட்டு பண்ண வேண்டாம். கம்மியாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகி நல்லா வரும். அது குழந்தைங்களுக்கு அப்படிங்கும்போது நம்ம ஈஸியாக சேல்ஸ் பண்ண முடியும். நம்ம நிறைய பேர் வாங்குவாங்க.
ஸோ அதனால் ஈஸியாக உங்களுக்கு வந்து சேல்ஸும் ஆகும். இந்த கிட்ஸ் வேரில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் எங்கே வேணாலும் போய் கேட்டு பாருங்கள், ஆனால் இந்த ப்ரைஸ் பாயிண்ட்டில் கிடைக்கவே கிடைக்காது. அஜ்மீரா ஃபேஷனில் உங்களுக்கு இந்த மாதிரி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காகவே நம்ம இந்த மாதிரி கண்டிப்பாக கண்டிப்பாக நீங்கள் வந்து தாராளமாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பயந்துக்க வேண்டிய அவசியமே கிடையாது.
சார், இவ்வளோ நேரம் உங்களோட டைமை எங்கள் கூட ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப thank you sir.
கண்டிப்பாக.
பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல மோட்டிவேட்டான வீடியோவாக இருக்கும். Thank you so much sir.
Thank you.